Hello friends, welcome to Maina cooking channel. இப்போ பாரம்பரியமான கல்லைகரைக்கும் கொழுப்பை கரைக்கும் வாழைத்தண்டு ரசம் பார்க்கலாமா? செட்டிநாட்டு வாழைத்தண்டு ரசம் பார்க்கலாமா? வாழைத்தண்டை நல்லா பட்டையெல்லாம் நீக்கிட்டு நைஸாக கட் பண்ணி மிக்சியில் கிரைண்ட் பண்ணி அந்த ஜூஸை நான் ரெடி பண்ணி வைத்துக்கணும். அடுப்பில் கடாய் வைத்து 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி கடுகு 1/4 ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன் போட்டு பொரிய விட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு சிறிது பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கினோன்னே ஒரு பொடி ரெடி பண்ணணும். மிளகு அரை ஸ்பூன், சீரகம், ஒரு காய்ந்த மிளகாய், சிறிதளவு பெருங்காயம், ஒரு கப்பு கருவேப்பிலை, வெள்ளை பூண்டு 4 பல் போட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணி அந்த சாறை ஊற்றி வடிகட்டின ஜூஸு வாழைத்தண்டு சாறை ஊற்றி தாளிப்பில் கொட்டி தேவையான தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதி வந்தவுடன் இறக்கினால் சிம்பிளி அண்ட் டேஸ்டியான பாரம்பரியமான செட்டிநாட்டு வாழைத்தண்டு ரசம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.